வணக்கம் நண்பர்களே. மாதா பிதா குரு தெய்வம் மற்றும் உங்களுக்கும் வணக்கம், நன்றி. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற முத்திரை வந்து சுமை முத்திரை. வழக்கம் போல் இந்த முத்திரை வந்து எப்படி செய்கிறது, எத்தனை நேரம் செய்கிறது, என்னோட பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி ரெண்டு கையிலையும் வந்து நடுவிரலை வந்து உள்ளங்கையில் மடித்து வச்சுட்டு மோதிர விரல் ஆள்காட்டி விரலை வந்து பெருவிரல் நுனியோட இணைச்சிக்கணும். சுண்டு விரல் வந்து படத்தில் காமிச்சிருக்க மாதிரி நீட்டி இருக்கணும். இந்த முத்திரை வந்து சுமை முத்திரை. இந்த முத்திரை வந்து எத்தனை நேரம் செஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் செஞ்சுக்கலாம். இதனோட பலாப்பழம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தம் தீர்றதுக்கு பயன்படுகிறது, மரண பயத்தை வந்து போக்க பயன்படுகிறது, கவலையை உடனே தீர்க்க பயன்படுகிறது, மனதை வந்து லேசாக்க பயன்படுகிறது. முத்திரை வந்து செய்யும்போது அதுக்கு உண்டான விதிமுறைகளை பயன்படுத்தி செய்யும்போது மிக சிறந்த பலன் கிடைக்கும். விதிமுறைகள் வந்து நான் முதலே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ஒவ்வொரு முத்திரையை சொல்லும் போதும் நான் சொல்கிறது வழக்கம். முக்கியமான விதிமுறைகள் வந்து இப்போ நம்ம பார்ப்போம். முத்திரையை வந்து நின்றுட்டோ நடந்துட்டோ செய்யக்கூடாது. முத்திரை செய்யும்போது விரிப்பு போட்டு அந்த விரிப்பில் உட்கார்ந்த உட்கார்ந்தவாறு செய்யலாம், இல்லை அதில் படுத்த மாதிரி செய்யலாம். அப்படி செய்யும்போது நம்ம முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சேரில் உட்காந்துட்டு காலை கீழே வந்து ஒரு விரிப்பு மேலே வச்சுட்டு கூட முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி கூட வச்சு பண்ணிக்கலாம். முத்திரையை செய்யும்போது நம்ம மூச்சு வந்து எப்போ போல் இருக்கட்டும், ரொம்ப இழுக்கிறது விடுறது அப்படிங்கிற வகையில் வேண்டியதில்லை. ரொம்ப முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, முத்திரை செய்யும்போது அந்த முத்திரை எதுக்காக செய்கிறோம், என்ன காரணத்துக்காக செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம முழு கவனம் இருக்கிற மாதிரி அதில் கான்சன்ட்ரேட், அதில் மனசை ஒருநிலைப்படுத்தி செஞ்சால் மிக சிறந்த பலன் கிடைக்கும். ஸோ இந்த முத்திரையை செஞ்சு அதுக்குண்டான வியாதிகள் குணம் பெற்று நல்லா ஆகணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். தொடர்ந்து கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் சொந்த சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி.